Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்பா,
நல்லா
நல்லா இருக்கீங்களா சார்?
நமஸ்காரம்.
இருக்கீங்களா சார்?
சௌக்கியமா இருக்கேன்பா.
சார், திருவண்ணாமலையில் நடந்த திமுகவினுடைய இளைஞர் அணி கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு, சங்கிகள் படையோடு வந்தாலும் தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
உண்மைதான், அது கரெக்ட். வள்ளுவம் நேயர்களுக்கு ராபின்சன் மூலமாக நான் ஐயா மு க ஸ்டாலின் சொல்லுவதை ஆமோதிக்கிறேன்.
ம்.
காரணம், அவர் சொல்லுவது உண்மை. காரணம் என்ன என்று கேட்டால், பாஜகவில் ஒரு சாதாரண தொண்டன் தேசிய தலைவராக முடியும்.
ம்.
ஆனால் எத்தனையோ சங்கிகள் வந்தாலும் திமுகவை அழிக்க முடியாதுன்னு சொல்றாரு பாருங்க, அது உண்மை.
ம். ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் மு கருணாநிதி குடும்பம் தான் இருக்குமே தவிர புது ஆள் வர முடியாது அங்க. ஏன் ஆர் ராஜா ஜெனரல் செக்ரட்டரியா வரக்கூடாதா? ஆ ராஜா ஒரு தலித்து திமுகவினுடைய தலைவராக வரக்கூடாதா? ஏன் ஸ்டாலின், இன்பநிதி, உதயநிதி, பண்பு நிதி, கலைஞர் கருணாநிதி, அந்த நிதி, இந்த நிதி, வந்த நிதி, போன நிதி, போகாத நிதி, என்னங்க இது? என்னங்க குடும்பமா குடும்ப கட்சி? அதுதானே சொன்னாங்க ஜெயலலிதா, கரெக்டானு சொன்னாங்க. எல்லா நிதிகளும் வந்து உட்காந்துருக்காங்க. திருப்பி திருப்பி மத்திய அரசு நிதி கேட்கணும், அதோட சரி, அவ்வளவுதான். இவங்க குடும்பத்துக்காக பண்ணி காலத்தை தமிழ்நாட்டுக்காக ஒண்ணுமே பண்ணலை என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் மற்ற எதிர்கட்சிகளும் விஜய் அவர்களும் seeman அவர்களும் எல்லாரும் பேச போறான், பார்த்துட்டே இருங்க. அன்புமணி ராமதாஸ் பேசுவார், எல்லாம் பேசுவாங்க.
ஓகே சார். ஆனா மூத்த
திருவண்ணாமலை கூட்டத்தில் உதயநிதியை முன்னிறுத்துவதாகத்தான் பேசினார்கள்.
ஆமா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுமக்கள் ஸ்டாலினுக்காக ஓட்டு போட்டாலும் எப்படி டாக்டர் மன்மோகன் சிங்கை திடீரென்று பிரதமராக்கினாரோ சோனியா காந்தி, அதே மாதிரி உதயநிதியை திடீரென்று முதலமைச்சர் ஆக்கினாலும் ஸ்டாலின் சொல்வார். காரணம், அவருக்கு ஒரு சுகாதார பிரச்சனைகள் இருப்பதாகத்தான் சில திமுகக்கள் சொல்லுகிறார்கள்.
ஓகே, மூத்த அமைச்சர்களே வந்து உதயநிதி தான் வருங்கால எதிர்காலம், திமுகவினுடைய எதிர்காலம் மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய எதிர்காலமாகவே உதயநிதி தான் இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க குறிப்பிட்ட ஆராசா, துரைமுருகன் எல்லாருமே சொல்றாங்க சார்.
அவர் ஏவாவேலு பேசுறாரு பாருங்க, நீங்க தான் ஐயா பெரியாருக்கு தத்துருவ ஒரு ஊர்மா வந்திருக்கீங்க உதயநிதின்னு. இதை விட கேவலம் ஒண்ணுமே இல்லைங்க. பெரியார் எங்க, உதயநிதி எங்க?
ம்.
அதுக்கு seeman பதில் சொல்ல போறாரு பாருங்க, போதும்.
இளம் பெரியார்னு சொல்றாங்க சார். இளம் பெரியார்.
என்ன சொல்றாங்க? அவர் பெரியாருங்கிறாரு. என்னங்க பெரியார்? எனக்கு தெரிஞ்ச அளவு கூட பெரியார் ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்காது, ஈவன் உதயநிதிக்கு தெரிஞ்சிருக்காது. காரணம், அந்த பெரியாருடன் போராடியவர் என்னுடைய தகப்பனாருடைய தகப்பனார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பத்தி ரெண்டு எழுபதுலாம் ரொம்ப ஸ்ட்ரைக் பண்ணாரு.
ஓகே.
Sixty two sixty three sixty four nineteen sixty ஃபோர்ல அவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இவங்க என்ன பண்ணாங்க? இவர் உதயநிதி அப்ப பிறக்க கூட இல்லைங்களே.
ஓகே.
ஓகே சார், அப்போ உதயநிதியை இந்த இடத்துல மூத்த அமைச்சர்களும் சரி முதல்வரும் சரி முன்னிறுத்துறதுக்கான காரணம் என்ன சார்?
காரணத்தை கேட்டீங்கன்னா உதயநிதியை கொண்டு வரணும்னா காரணம் இளைஞர்களிடையே ஒரு புத்துணர்ச்சி வேண்டுங்க. தடால்னு இந்த பாஜகவுடைய தலைவராக நிதின் நவீன் நியமிக்கப்பட்டார்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு ஆள் நியமிக்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா.
திமுக கிடையவே கிடையாது, முடியாது.
ம்.
அவங்க கிட்ட ஆள் கிடையாது. திருப்பி திருப்பி அந்த அதான் திருப்பி சொன்னதுதான் பாஜக செய்தது.
ம்.
மற்ற எதிர்கட்சி தலைவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி தான் வந்ததாகத்தான் நினைக்கிறார்கள். திருவண்ணாமலையினுடைய எங்க போய் முடியும்னு கேட்டீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய குழப்பங்களை வெளிப்படுத்தியது, வேற ஒண்ணுமே கிடையாது.
சார், முதல்வர் சொல்றாரு உதயநிதியை பார்த்தா எதிரிகள் எல்லாம் மோஸ்ட் டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த அளவுக்கு உதயநிதியை பார்த்து பயப்படுறாங்க.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். ஒன்னு யாரும் இல்லவே சொல்ல போன உண்மையே தான். அந்த நிலைமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் தெரிஞ்சிரும் யார் யாரை பார்த்து பயந்தாங்கன்னுட்டு. ஒரு தகப்பனார் தன்னுடைய மகனை பார்த்தே பயப்படுறாரு. ஊர்ல இருக்கிறா போடுங்க, அவரே பயப்படுறாரு. ரெண்டு வருஷத்தை ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அப்புறம் அவரை பார்த்து பயப்படுறாரு, அவரை பார்த்து பயப்படுறான்னு சொல்றாங்களே தவிர, ஏன் இதே மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் திமுக தலைவர் இருநூறு சீட்டு வாங்குவோம் தைரியமா சொல்ல முடியல? திருந திருவண்ணாமலையில பயப்படுறாங்கல்ல. முதல்ல எல்லாம் சொன்னாரு இருநூறு இருநூத்தி பத்து எங்களுக்குத்தான் வரும் அப்படின்லாம் சொல்லி, அதெல்லாம் மோ அந்த காலம் போயாச்சுங்க.
இல்லை, ஆறாவது முறையும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு.
ஒற்று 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 நல்லது தானே. திராவிட மாடல் ஜீரோ டூ வருங்கிறாரு, கடைசியில் ஜீரோ பண்ணாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. என்ன இந்த பாருங்க, களத்துல திமுகவிற்கு எதிரான ஒரு கட்டமைப்பு நிறைய இருக்குங்க, கொஞ்சம் நஞ்சம்னு இல்லைங்க. அதை பிரத்யட்சமா பார்க்கணும், யதார்த்தமா பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் வரக்கூடிய கும்பலை பார்த்தீங்கன்னாலே போதுமே உங்களுக்கு. அதை தவிர சிறு கட்சிகள் எல்லாருமே அதை ஒன்று சேர்க்க முயற்சிக்கிறார்கள்.
ம்.
உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி அது உடைந்திருக்கிறது, அதை ஒன்று சேர்க்க வேண்டும். அண்ணா திமுக சிதறி இருக்கிறது, அதை ஒன்று சேர்க்க வேண்டும்.
ம்.
பாஜக தனித்து நின்றால் இருபது பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. தலைமை கண்டிப்பாக அண்ணாமலையினுடைய தலைமையில் நன்றாக வளர்ந்தது. இப்போ நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக கிரிப்பை வந்துட்டு இருக்குது அவருக்கு.
ம்.
இப்போ you can't ignore Seeman, you can't ignore Viduthalai Siruthai கட்சியினுடைய திருமாவளவன், இவங்களெல்லாம் ஒதுக்க முடியாதுங்க.
okay.
ஒவ்வொரு பாக்கெட்ல வச்சிருக்காங்க.
ம்.
ஆனா அதெல்லாம் கலைஞருடைய மகன் மு க ஸ்டாலின் தெரிஞ்சிட்டு தெரியாத மாதிரி ஆக்ட் பண்றாரு. ஏன் அந்த இருநூறுங்கிறது இப்ப சொல்றது இல்லைங்க?
இருநூறு ஜெயிக்க மாட்டோன்ற ஒரு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குங்களா சார்?
அது அந்த இருநூறுல ஒரு சைபர் அடிச்சா இருபதுல இருந்து முப்பது வந்தாதான் அதிகங்க, அது மட்டும் வராதுங்க.
சார்.
ரொம்ப அதனால என்ன இருக்கிறது?
திமுக அஞ்சு வருஷம் ஆண்ட கட்சி. அது இல்லாம ஆட்சியில் இருக்கக்கூடிய
அதனால என்ன இருக்கிறதுங்க? எந்த பொதுமக்கள் பாருங்க, எதை ஒண்ணு ஒரிசாவிலையும் திருப்பூராவிலையும் ஆண்ட கட்சிகளை மாற்றியது டெல்லியில பாருங்க, ஏன் திருவனந்தபுரத்துல பாருங்க, தமிழ்நாட்டுல என்ன திமுக அதிமுக திருப்பி திருப்பி வரணுமாங்க?
கட்சி
எடப்பாடி பழனிசாமி
சார் அந்த
ஓகே, அந்த இடத்துல தான் முதல்வர் சொல்றாரு, நீங்க எங்களோட கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்க, இது வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாரு
தமிழ்நாடு இந்தியாவில இல்லையா? அது பாகிஸ்தான்ல இருக்கு தமிழ்நாடு. தமிழ்நாடு இல்லை நீ வேற எப்படி சொல்றாரு? பின்ன பின்ன என்னதுக்கு நிதி கேட்கிறாரு? மத்திய அரசாங்கத்தை எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்காருன்னு பிரைம் மினிஸ்டர் சொல்றாருங்களே, ரோத்தே ரேத்தாகன்னு சொல்லிட்டு பப்ளிக் மீட்டிங்ல சொல்லியிருக்காரு பிரைம் மினிஸ்டர். ஸோ ஆக மொத்தம் மு க ஸ்டாலினுடைய அந்த ஒரு உள் கட்சியில் இருக்கக்கூடிய பயம் வெளிப்படுத்துகிறது திருவண்ணாமலை மீட்டிங்ல.
சார். அந்த அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன சார்? நீங்க எங்களோட கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டீங்கன்னு சொல்றாரு. எங்களோட கேரக்டர்னா தமிழ்நாட்டோட கேரக்டரை சொல்றாரு முதல்வர் ஸ்டாலின், அதை மென்ஷன் பண்ணி சொல்றாரு.
மத்திய அரசாங்கமும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, ஆர் என் ரவி அவர்களும் சரி, பிரதமர் நரேந்திர மோடியும் சரி, கேரக்டரை புரிஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்காக தான் பேசுறாங்க, வேரோட புடுங்கி எறியப்படும்னுட்டு. திமுக கேரக்டர் தெரியாதுங்களா?
ம்
திமுக கேரக்டர் தெரிஞ்சுதான் இருக்காங்க இப்போ. அதனால அவர் கேரக்டர் பத்திலாம் ஸ்டாலின் பேசக்கூடாதுங்க.
ம்
என்ன கேரக்டருங்கிறது அவங்களுக்கே தெரியுமே. மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் பயந்திருப்பதாகத்தான் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர் கருதுகிறார்கள்.
ம்
காரணம், அவரிடம் பாயிண்ட் கிடையாதுங்க.
ஓகே.
திமுக நான்கு ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகளாக கொடுத்த அமைச்சரவை என்பது மிக மிக ஒரு ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸை போட முடியல அவரால். என்னங்க கட்சி நடத்துறேன்னு சொல்றாரு அவரு. எதுக்குங்க ஒரு முப்பத்தொன்னாம் தேதி மட்டும் ரெண்டு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸை அப்பாயிண்ட் பண்ணணும்? ஆக மொத்தம் அரசாங்கத்தை கிரிப்பு இல்லைங்க. நான் ஐயா கருணாநிதி நேரில் பழகியவன், நன்றாக தெரிந்தவன். ஐயா முரசொலி மாறனை நன்றாக தெரிந்தவன், பழகியவன். நான் வேற்காடு ராம வீராசாமியெல்லாம் பார்த்திருக்கேன். அந்த கிரிப்பு ஸ்டாலின் கிட்ட இல்லைங்க.
Okay sir, okay. இது வந்து அமித்ஷாவுக்கு கொடுத்த ஒரு பதிலடியா நம்ம எடுத்துக்கலாங்களா? அமித்ஷா வந்து சொல்லியிருந்தாரு வெஸ்ட் பெங்கால் அடுத்து வந்து வெஸ்ட் பெங்காலும் தமிழ்நாடும் தான்.
அது அமித்ஷா சொல்லுவதை சொல்லிக் கொண்டு தான் இருப்பார், ஸ்டாலின் சொல்லுவதை சொல்லிக் கொண்டு தான் இருப்பார். கடைசியில உங்களுக்கு பார்க்க போனீங்கன்னா பொதுமக்கள் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி விட்டார்கள்.
ம்
மது, போதைப் பொருள், ஊழல், குற்றையில், பாலியல் இதெல்லாம் வச்சு சேர்த்தீங்கன்னா ஸ்டாலினுடைய அரசாங்கம் க்ளோஸ் ஆயிடுங்க. முன்ன இருந்து ஒரு வேகம் இல்லைங்க.
ம்
ஸ்டாலினுடைய மூஞ்சில பார்த்தாலும் தைரியமே பார்த்தாலும் பாடி லாங்குவேஜ் இல்லைங்க.
சார் கால் மேல கால் போட்டுலாம் உட்கார்றாரு சார், பாத்தீங்களா இல்லையா?
மு மு க ஸ்டாலினுடைய பாடி லாங்குவேஜை பார்த்தீங்கன்னாலே அவர் இன்னும் தைரியமா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதாங்க சார், வெள்ளி சேர்ல கால் மேல கால் போட்டு உட்கார்றாரு சார்.
ஓ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சினிமாவா இல்லை பொதுமக்களே நடக்கிறாரா? கால் மேல கால் போட்டு உக்காண்டா பெரிய ஆளுன்னு நடிச்சுமாங்க? எப்படிங்க அது மரியாதைன்னா கால் மேல கால் போட்டா மரியாதையா? அதனால என்ன ஒரு ரஜினிகாந்த் மாதிரி நினைச்சிட்டாரா அவரு? இந்த பண்றதுக்கு?
இல்ல சார், தமிழ்நாட்டுல என்னை தாண்டி எதுவும் பண்ண முடியாது, யாரும் உள்ள வர முடியாதுன்றதை உணர்த்தும் விதமா அதை செய்யறாரு சார்.
மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த நாற்காலியில் அவர் உட்கார்ந்தோ அந்த நாற்காலியில் வேறு ஒருவர் உட்கார்ந்துக்க போகிறார்.
ஓகே சார். சார், இளைஞர் அணியோட தலைவராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, பொதுச் செயலாளரை பார்த்தும் சொல்கிறேன், தலைவரை பார்த்தும் சொல்கிறேன், இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்க வேண்டும் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகள் வந்து இளைஞர்களுக்கு கேட்குறான்னு சொல்கிறாங்க. அப்போ சீனியர் அமைச்சர்கள்லாம், சீனியர் எம்எல்ஏக்கள்லாம் இந்த முறை வாய்ப்பு கிடைக்காதுன்னு உணர்த்தி எடுத்துக்கலாமா நம்ம இதில்?
ஆமா ஆமா, அவர் ஐம்பது பேர் எடுத்துட்டு போறாங்க, அதுலயே கொஞ்சம் கட்சி இருக்கும். எப்ப அந்த ஐம்பது பேர் எடுக்கிறாங்களோ சில பேர் அதிமுக போயிடுவாங்க, சில பேர் விடுதலை டிவி கேக்கு போயிடுவாங்க.
ம்.
அதுதான் நடக்க போகுதுங்க, பார்த்துட்டே இருங்க. ஏன்னா இந்த தேரு கே என் நேரு வந்து கொஞ்சம் ஒரு பயந்துட்டு இருக்காரு.
ம்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்படாப்பா அவரை அரெஸ்ட் பண்ணுவோன்னுட்டுன்னு. தமிழ்நாட்டில் இந்த போட சொல்லி ஒரு பொண்ணு எஃப்ஐஆர் போடவே இல்லை. இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் மனதில் ஒரு பயம் இருப்பதை கண்டுபிடிக்க முடிகிறது.
ம்.
ஓகே சார், நீங்கள் கே நேரு பற்றி சொன்னதுனால நான் ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டுக்கிறேன். அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சி மக்கள்கிட்ட ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறப்போ சொல்லியிருந்தார், எனக்கும் அந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, பாஜக ஏற்கனவே வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க, அந்த வழக்குலேருந்து வெளியே வந்தாச்சு, நீதிமன்றம் வந்து விடுவிச்சாச்சு, இருந்தாலும் இடி வந்து எங்களை இந்த மாதிரி பின்தொடருது, நான் எந்த தவறும் பண்ணலை, மக்களாகி உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சார்.
கே என் நேரு அவர்கள் ஊழல் செய்திருப்பது உண்மை.
ஓகே.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்
ஆனால் எந்த தவறும் செய்யலைன்னு சொல்கிறாரு சார் அவர்.
ரெய்டு பண்ணாங்க. அவருடைய தம்பியும் மகனும் எங்க போய் பாக்குறாங்க நிர்மலா சீதாராமன் ஒன்னும் தப்பு பண்ணலன்னா? ஊழல் செய்யும் போது தப்பு பண்ணலன்னு சொல்ல முடியுங்களா? எத்தனையோ வீட்டுல ரெய்டு பண்ண தானே பண்ணிருக்காங்க.
ம்.
யாருமே இந்த உண்மையை ஒத்துப்பாங்களா? ரெய்டு பண்ணிட்டு அப்புறம் அவங்க வீட்டுல போக போக பாருங்க, கே என் நேரு வந்து ஜெயிச்சுடலாம், எலெக்ஷன்ல ஜெயிக்கலாம். பொதுமக்களிடையே ஒரு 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 விரோதம் இருக்கிறதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மேலாக, அதை மறைக்க முடியாதுங்களே.
ம்.
பொதுமக்கள் இந்த வாட்டி பத்தாயிரம் ரூபாய் வாங்கிப்பாங்க, திமுக ஓட்டு போட மாட்டாங்க. பார்த்துட்டே இருங்க. வளர்ச்சி வளர்ந்து தமிழகம் வளர்ச்சி அடைந்து விட்டது என்பதைத்தான் அது குறிக்கிறது ராபின்சன்.
ஓகே சார், பாஜகவினுடைய தலைவர் புதிதாக பீகார்லேருந்து ஒருவர் வந்து போட்டிருக்காங்க, திடீர் மாற்றம் எதற்கு சார்? தேசிய செயல் தலைவர்.
திடீர் மாற்றம் இல்லை, முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. பீகார் மாநில தேர்தலில் நிதின் ராபின் என்பவர் நன் நன்றாக வேலை செய்தார். அந்த நிதின் அவருடைய எலைப்பாட்டை பார்த்து அமித்ஷா அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் ஆர் எஸ் எஸ் தலைவரும் ஜே பி நட்டா அவர்களும் நிதினை மீண்டும் அகில இந்திய அளவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று நியமித்தால்தான் அவரை கண்டிப்பாக அகில இந்திய உதவி துணைத் தலைவராக போட்டிருக்கிறார்கள், ஒர்க்கிங் பிரசிடென்ட்.
செயல் தலைவர். ம்.
ம்.
செயல்படும் தலைவராக போட்டிருக்காங்க. இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள பிஜேபியினுடைய தேசிய குழு கூடி அவரை கண்டிப்பாக அகில இந்திய தலைவருக்கு நியமிக்கப்படும்.
ஓகே.
அவரே வந்து அகில இந்திய தலைவராக மாற்றப்படுவாங்களா சார்?
ஆமா, அப்படிதான் அப்படிதான் இருக்குதுங்க. ஏன்னா அவர் வந்து நாலு தானே எம்எல்ஏ வந்திருக்காங்க, வயசு நாற்பத்தஞ்சுங்க.
இவ்வளோ யங்கான லீடர் வந்து தேவைங்களா சார் பிஜேபிக்கு?
தேவையிருக்கு இல்லை. அவங்க பதினாலு கோடி மெம்பர்ஸ் வச்சிருக்காங்களா, சும்மா இல்லை, ஒரு நாள் இல்லை. ஒன் டென்த் ஆஃப் the தமிழ் இது இந்திய பாதுகாப்பு இந்தியனுடைய ஜனத்தொகை வச்சிருக்காங்க.
ம்.
நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் என்றால் பதினாலு கோடி மெம்பர்ஸே பிஜேபியில் இருக்காங்க. எழுபத்தி ரெண்டு கோடி ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ஓகே.
சாதாரணமா இல்லை. ஆக மொத்தம் அவரை இன்னும் வரக்கூடிய பத்து வருடங்களில் இருபது வருடங்களில் அவருக்கு வயசு அறுபதாயிடும்.
ம்.
இன்னும் பத்து வருஷத்தை அவர் வந்து நான் ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுவார்.
ம்.
அப்ப கட்சி நடத்தலாம். இருக்கக்கூடிய நாட்களை இப்போ வர மல்லிகார்ஜுன் கார்கேக்கு எண்பத்தி மூணு வயசு ஆச்சு, சரத்பவாருக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆச்சு, ஐயா ஸ்டாலினுக்கு எழுபது வயசு ஆச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துன்னு போகும். அதுக்காக தானே உதயநிதி கொண்டுறாங்க திமுக எதுக்கு கொண்டுறாங்க? அந்த மாதிரி பாஜக நிதின் நிவாரணம் கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே சார், இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அண்ணாமலை அவர்களுக்கும் இது வரைக்கும் எந்த பொறுப்புமே தரப்படல. இவருக்குமே தேசிய கட்சியில் ஏதாவது பொறுப்புகள் தரப்படுமான்ற ஒரு கேள்வி இருக்குது.
புதிதாக வந்திருக்கக்கூடிய தேசிய துணைத் தலைவர் கண்டிப்பாக அண்ணாமலையை தன்னுடைய ஒரு டீம்ல சேர்த்து பாருங்க, நிச்சயம் சேர்த்து பாருங்க.
ம். ம்.
அண்ணாமலைக்கு ஒரு முக்கிய பதவி தர இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம்.
ஓகே, என்ன பதவி அப்படின்றதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண முடியாது.
பொதுச் செயலாளராக கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஏன்னா அமித்ஷாவை கமிட் பண்ணியிருக்காங்க பொதுமக்கள் பொது நலக்களிடையே.
ஓகே சார், நேற்றைய தினத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அமித்ஷாவை நேரில் வந்து சந்திச்சிருக்காருன்ற தகவல்லாம் வெளியே வந்திருக்கு. என்ன பேசியிருக்காங்கன்னு கேட்குறப்போ மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லிட்டு அவர் தரப்புலேருந்து சொல்லப்படுது. என்னென்ன பேசியிருப்பாங்க சார் அங்கே? கூட்டணி குறித்தான விவகாரங்கள் ஏதாவது பேசப்பட்டிருக்குமா?
பொதுவாக திமுக வந்து நூத்தி எழுபத்தி மூணு சீட்டு போன வாட்டி கண்டெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அதிமுகவும் நூத்தி எழுபத்தி மூணு பண்ணணும்னு ஆசைப்படுது.
ஓகே.
மீதி சீட்டை பாஜகவிற்கு மற்றவர்களும் கொடுக்க போறாங்க.
ம்.
பாஜக நேச்சுரலாக அறுபத்தஞ்சு சீட்டு மட்டும் எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆமா.
கூட்டணிக்கு தந்துடுறேன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஒண்ணு ஒன்னா பார்க்கணும். இப்போ பாஜகவிற்கு ஒன்று நாற்பத்தி அஞ்சு சீட்டு கிடைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒண்ணு ஒன்னா பார்த்தாதான் தெரியும்.
சார், ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து முப்பது சீட்டு போதுமானது, போன தேர்தலில் இருபது கொடுத்தோம், இப்போ கூடுதலாக பத்து கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்ற தகவல் வருது.
இருக்கு. அது ஒன்னே ஒன்று ஒன்னே ஒண்ணு ராபின்சன், கொடுக்கல் வாங்கல் என்பது குறைந்தது பொங்கல் மட்டும் அப்படி இழுத்துட்டு போகுங்க.
ம்.
பொங்கலுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு புது நிலைமை தெரிய ஆரம்பிக்குங்க.
ம்.
இப்போ காங்கிரஸ் எவ்வளவு சீட் கொடுத்திருக்காரு தலைவர்?
ம்.
இன்னும் சொல்லப்படல சார்.
அந்த மாதிரி இதை முடிவு பண்ணுவாங்க. எந்த கட்சி முடிவு பண்ணா இந்த கட்சி முடிவு பண்ணுவாங்க.
சார், தான் சார்.
திமுக எவ்வளவு சீட்டு காங்கிரஸ் கிடைக்க கொடுக்க போகிறது, அதை பொறுத்துதான் பாஜகவிற்கு அதிமுக கொடுக்கும்.
ம். ம்.
அதிமுக கொடுப்பதை பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக பாஜகவிற்கு முப்பதிலிருந்து முப்பத்தஞ்சு சீட்டு கிடைக்கிறதுக்கு ஆச்சரியங்கள் இருக்கிறது. ஏன்னா போக இவங்க நூறு கேட்கலாங்க, யாரும் வாண்டாங்களே, இருநூறு கேட்கலாம், முந்நூறு கேட்கலாம், நானூறு கேட்கலாம்.
ம்.
காங்கிரஸ் வாரங்க நூத்தி இருபத்தஞ்சு கேட்கறாங்க, அவங்ககிட்ட கேண்டிடேட்டே கிடையாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போக போக ஒரு நிலைமைகள் மாறும்.
ம்.
எதுவா இருந்தாலும் ஜனவரி பொங்கல் பிறந்த பிறந்தா விஷயங்கள் ஒரு செட்டில் ஆகும். ராபின்சன்
Okay sir. Sir, முக்கியமான கேள்வி என்னன்னா, seeman அவர்கள் வந்து இந்த ஆர்எஸ்எஸ் விஜில் அமைப்பு நடத்தின ஒரு மேடையில் வந்து கலந்துக்கிட்டாரு. திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாருமே வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய தாய் கழகம் தான், என்டிகேவோட தாய் கழகம் தான் வந்து ஆர்எஸ்எஸ், அதுக்கு போய் seeman சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார் அதை?
seeman பாரதியாரை பற்றி பேசினார்.
ஆமா.
பாரதியாரை பற்றி பேசுவதற்கு அவருக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிக்கணுங்க கண்டிப்பாக. காரணம் என்ன என்று கேட்டால், seeman இன்றல்ல நேற்று அல்ல, அவருடைய பேச்சுகளை நான் தொடர்ந்து ஒரு பத்து வருடங்களாக பார்த்து கொண்டு வருகிறேன். ஒரே நிலைமையில் தான் இருக்கிறார்.
ம்.
சீமானுக்கு என்று ஒரு தனிப்பட்ட ஒரு பட்டாளம் இருக்கிறது, டீம் இருக்கிறது, கும்பல் இருக்கிறது, வாழ்த்து சொல்லுபவர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம்.
அவருடைய பேச்சு பாட்டனார், தமிழ் தெரிந்த பாட்டனார் என்றெல்லாம் மரியாதை கொடுக்கிறார். காரணம் என்ன என்று கேட்டால், பெரியார் ஒரு மண்ணுதான் என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் ரசிப்பதற்கு இளைஞர் சமுதாயம் தயாராக இருக்கிறது. நம்ம அதை வச்சுட்டு இப்ப திமுகக்கு எதிர்த்து எப்ப பார்த்தாலும் எவ்வளவு நாள் தாங்க பெரியார், கலைஞர் எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியும்? ஏன் திமுக எத்தனை பேர் அண்ணாதுரை மறந்துருக்காங்க, அதை சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
போக போக எல்லாம் மாறிட்டே வருங்க.
ஓகே.
என்னை கேட்டீங்கன்னா seeman பேசியது தவறு இல்லை. ஆர் எஸ் எஸ் கூட்டம் அது, ஆர் எஸ் எஸ் திருமாவளவனே ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. seeman ஏன் போகக்கூடாது? seeman ஏன் சொல்றது? ஆர்எஸ்எஸ் என்ன பயங்கரவாதமாக முஸ்லீம் லீக் மாதிரியாங்க? அவங்க வந்து எத்தனை பேர் எங்க பார்த்தாலும் ஒரு ஒரு விதமான ஒரு பயங்கரவாதத்தை தூண்டி விடுபவர்கள். அதுக்கு தான் அண்ணாதுரை அவர்கள் சொன்னார்கள், அனைத்து முஸ்லிம் முஸ்லீம்களும் தீவிரவாதிகள் அல்ல, அனைத்து தீவிரவாதிகளும் முஸ்லீம்கள் அல்ல என்று நான் ஒரு பேச்சு கேட்டிருக்கேன், அவருடைய பேச்சையே. அந்த மாதிரி தான் பார்க்கணுமே தவிர போக போக பார்த்தீங்கன்னா சீமானுடைய கருத்து பொதுமக்கள் யங்ஸ்டர்ஸ்கிடையே, இளைஞர்களிடையே பரவலாக வருகிறது. எவ்வளவு நாளுங்க நீங்க சொல்ல முடியும்? அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதத்துல விஜய் வந்து பெரியார் படத்தை போட்டிருக்காரு, கிளீனா சொல்லிட்டாரு. விஜய்க்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் கலவரை கடவுளை எதிர்ப்பவர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அப்ப சீமானுக்கும் அவருக்கும் ஒரு ஒரு தொடர்பு இருக்க மாதிரி தானே தெரியுதுங்க.
ஆமா, ஆமா.
என்னை பொறுத்த மட்டுத்துல ஒரே விஷயத்த, பொதுமக்கள் தமிழகத்தில் அந்த திராவிட இயக்கத்தில் இருந்து திமுகவிலிருந்து பிரிய ஆரம்பித்து விட்டார்கள்.
சிம்பிள். அது எப்படி எங்க யாரு கேண்டிடேட்டு, யார் ஓட்டு அதிகமாக வாங்குவாங்க, seeman எவ்வளவு ஓட்டை குறைப்பாரு, விஜய் எவ்வளவு ஓட்டை குறைப்பா, அதெல்லாம் பொதுமக்கள் தான் டிசைட் பண்ணணுங்க. அது ஒரு இருபது தேதி இருபத்தஞ்சு தேதி ஜனவரி மாசத்துல ஃபைனலைஸ் ஆயிடும். seeman கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு ஐந்து எம்எல்ஏக்களையான எடுத்துக்கொண்டு வந்து விடுவார் இந்த சமயத்தில். குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறது, திமுகவிற்கு எதிரான ஒரு போக்கு இருக்கிறது பார்க்க முடிகிறது.
சார், கடைசி ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ பதினெட்டாம் தேதி தாவேக்காவினுடைய ஈரோடு மண்டல பொதுக்கூட்டம் வந்து நடக்கவிருக்குது. செங்கோட்டையனுடைய தலைமையில் நடக்கவிருக்குது. அந்த பொதுக்கூட்டத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு விதிமுறைகளை வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயங்களெல்லாம்?
தப்பான த தகவல். காரணம் என்ன என்று கேட்டால், ஒரு கட்சி, வரக்கூடிய கட்சி, வளரக்கூடிய கட்சி, அந்த கட்சிக்கு இது மாதிரி தடை விதிப்பது என்பது ஜனநாயகம் அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. காரணம், நீங்க எவ்வளவு தூரம் அமைக்கினாலும் பந்தை அடிக்க அடிக்க பந்து மேல எழும்புங்க ராபின்சன்.
ம்.
இப்ப தாவேக்காவிற்கு இருக்கக்கூடிய மரியாதை என்பது தமிழ் வெற்றி கழகத்திற்கு என்று ஒரு கூட்டம் இருக்கிறது தமிழகத்தில். எப்படி நாம் தமிழருக்கு இருக்கோ, எப்படி திமுக இருக்கோ, எப்படி அதிமுக இருக்கோ, அதை நீங்க மறைக்க முடியாதே.
ம்.
அதுதான் என்னுடைய கருத்து. காரணம் என்ன என்று கேட்டால், பொதுமக்களால் வரவேற்கப்படக்கூடிய அம்சங்கள் பல இருக்கின்றன. ஒன்று ஒன்று நிச்சயம், நாளை மறுநாள் நடக்கக்கூடிய விஷயத்தில் எண்பத்தி நாலு கண்டிஷன் போட்டா கூட seeman மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் தமிழ் வெற்றி கழகம் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் போட ஆரம்பிக்கிறார் ஸ்டாலின்.
சார் சொல்றீங்க.
கட்சி ஆரம்பிக்கும் போது ஸ்டாலின் தமிழக போலீசார் போட்டாங்களா, அதை தவிர ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் பண்ணணும்னுட்டு கோர்ட்டுக்கு சொன்னாங்க.
ம்.
கோர்ட்டு டிசிஷன் கொடுக்கவே இல்லை. கோர்ட்டு கொடுக்கறத பொறுத்து தான் இருக்குதுங்க.
ம்.
போக போக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பதினெட்டாம் தேதி ஈரோடில் நடக்கக்கூடிய தமிழ் வெற்றி கழகத்துடைய கூட்டம் பிரபலமாக நடக்க இருக்கிறது. காரணம், அது செங்கோட்டையனுக்கு ஒரு சவாலான கூட்டம். செங்கோட்டையன் வந்து தன்னுடைய நிலைமையை வெளிப்படுத்துவார்.
ஆமா, ஆமா.
காரணம், அங்க வந்து எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு போயிருக்காரு. அதை விட கூட்டத்தை அதிகமாக காமிக்கணும். எடப்பாடி பழனிசாமி கிண்டல் பண்ணுவார். ஆனா விஜய் எழுத்து பேசுவாரா தெரியாது. விஜய் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே எடப்பாடி பழனிசாமி பர்சனல் அட்டாக் பண்ணதே கிடையாது. அவர் ஒரு ஆப்ஷன் வச்சு Open பண்ணியிருக்காரு.
ம். <clears throat> ஆமா.
நீங்க என்ன கண்டிஷன்னா கவர்மெண்ட்ல போடலாம். ஆனால் பொதுமக்கள் நம்ம தமிழ் வெற்றி கழகத்தை விரும்புகிறார்கள். தமிழ் வெற்றி கழகத்துடைய தலைவரை பார்க்க ஆசைப்படுகிறார்கள். அது ஒரு கிரேசினஸ் இருக்குது விஜய் மேல என்பதுதான் என்னுடைய கருத்து. எண்பத்தி நாலு கண்டிஷன் போட்டா கூட நீங்க அவ்வளோ புதுச்சேரி நல்லா பண்ணி காமிச்சாங்க, பிரமாதம் பண்ணாங்க, ஐயாயிரம் பேரை வச்சுட்டு. அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடிய கூட்டங்களில் பொதுமக்கள் உஷாராக இருப்பார்கள். கரூரிலிருந்து கற்ற பாடம் கண்டிப்பாக அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் ஈரோடுல இருந்து என்னுடைய கருத்து ராபின்சன்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி சார்.